இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று மணிப்பூரில் உள்ள ஒரு குக்கிராமமாகிய உக்ருலின் மாற்றத்தை குறித்து நாம் அறிந்து கொள்ளலாம். 1895ஆம் ஆண்டில் ஸ்காட்டிஷ் மிஷனரியான ரெவரண்ட் வில்லியம் பெட்டிக்ரூவால் சுவிசேஷம் அறிவிக்கப்பட்ட பின்னர் மணிப்பூரில் தங்குல் குடியினர் முதன் முதலில் கிறிஸ்தவர்களாக மாறியுள்ளனர். அந்த நாட்களில் தங்குல் மக்கள் எதிரிகளின் தலைகளை வெட்டுபவர்களாக கருதப்பட்டனர். அப்படி தலையை கொண்டு வருபவர்களை மதித்து முகத்தில் பச்சை குத்தப்பட்டது. கைப்பற்ற எதிரிகளின் மண்டையோடுகளை தங்கள் கிராமங்களில் வெற்றி கோப்பைகளாக காட்சிப்படுத்துவதும் அவர்களின் பாரம்பரியமாக இருந்தது. இது ஒரு பெரிய கௌரவமாக கருதப்பட்டது மற்றும் துணிச்சலான செயலாக அவர்கள் கருதினர். இந்த தலைகளின் எண்ணிக்கை ஒரு இனக்குழுவின் மேலாதிக்கத்தையும் ஒரு போர் வீரனின் சக்தியையும் குறிக்கிறது. பழங்குடியின் தலைவரான ரைஹோவிடம் அவரது கொள்ளு தாத்தா பல ஆண்டுகளுக்கு முன்பு தான் கண்ட ஒரு தனித்துவமான கனவை பற்றி சொல்லப்பட்டதாக கதை சொல்லுகிறது. வெள்ளைக்காரன் ஒருவன் உக்ருலுக்கு வருவதாக அவன் கனவு கண்டான். அவரது தோலின் நிறத்தையும் ஒரு பூனையின் வெளிரிய கண்களைப் போல கண்களையும் கொண்ட அந்த மனிதனை பற்றி விசித்திரமான வர்ணனையை அவனது கொள்ளு தாத்தா தெளிவாக பதிவு செய்தார். அந்த மனிதன் நாட்டுக்கும் அவனுடைய இனத்திற்கும் நிறைய நன்மைகளை கொண்டு வருவான் என்பதால் அவனை விட்டு விடுமாறு தெய்வீக உணர்வுடன் அவனுக்கு அறிவுறுத்தப்பட்டது. அவனது தாத்தா அந்த மனிதனின் வருகைக்காக காத்திருந்தார். ஆனால் அது அவரது வாழ்நாளில் ஒருபோதும் நடக்காததால் அவர் தனது மரண தருவாயில் அந்த கனவை தனது மகனுக்கு கூறினார். ரைஹோவின் காலத்தில்தான் வில்லியம் பெட்டிக்ரோ அந்த கிராமத்திற்கு வருகை தந்தார். ஜனவரி 5ஆம் தேதி 1859 ஸ்காட்லாண்டில் எடின்பர்கில் பிறந்த அவர் லண்டன் லிவிங்ஸ்டோன் கல்லூரியில் கல்வி பயின்றார். தங்குல் குடியினரை அடைய கர்த்தர் அவரை ஒரு பாரத்துடன் உக்ருலுக்கு அழைத்து வந்தார். சாதாரணமாக அவர்கள் இனத்துக்குள் அடியெடுத்து வைக்கும் யாராயிருந்தாலும் அவர்களுடைய தலை துண்டிக்கப்பட்டுவிடும். இருப்பினும் ரைஹோ தனது கொள்ளு தாத்தாவின் கனவை நினைவுபடுத்தி வில்லியமை அவர்களிடையே வாழவும் மிஷனரியாக பணியாற்றவும் அனுமதித்தார். தலைவன் மதம் மாறியதும் மொத்த இனமும் மதம் மாறியது. சுவிசேஷத்தின் வல்லமையால் தங்குல் பழங்குடியினர் மாற்றமடைந்தனர். இறுதியாக தலையை வேட்டையாடும் காட்டுமிராண்டித்தனமான நடைமுறை நிறுத்தப்பட்டது. வில்லியம் மற்றும் அவரது மனைவி ஆலிஸ் உக்ருலில் ஒரு மிஷனரி பள்ளியை நிறுவி வேதாகமத்தை தங்குல் மொழியில் மொழிபெயர்த்தனர்.
அவர்கள் ஒரு சபையை தொடங்கினர் மற்றும் முதலாவதாக 12 தங்குல் மக்கள் ஞானஸ்தானம் பெற்றனர். அடுத்த 40 ஆண்டுகளில் கிட்டத்தட்ட 99% தங்குல் மக்கள் கிறிஸ்துவ மதத்திற்கு மாறினர். மணிப்பூரின் மலைப்பகுதிகளில் மிஷனரிகள் காட்டு மிராண்டிகளை நாகரீகப்படுத்த தொடங்கினர். இது வடகிழக்கு முழுவதும் ஆழமான மாற்றங்களின் தொடக்கத்தை குறித்தது. பல பழங்குடியினர் சுவிசேஷத்தின் மூலம் நாகரீகம் அடைந்தனர். மேலும் கிறிஸ்தவம் இன்று வரை தங்குல் நாகாக்களிடையே ஒரு முக்கிய மதமாக கருதப்படுகிறது. இந்த மிஷனரியை போல தேவன் அநேக ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்தும்படி நம்மையும் நடத்துவாராக. மறுபடியும் நாளை சந்திக்கலாம்.